இன்று ஒரு அருமையான தகவல். இந்த தகவல் என்னவென்று பார்த்தால், நான்கு நெறியில அரசு பேருந்தில் ஆறுமுகப்பாண்டி என்கின்ற காவலர் பணி நிமித்தமாக சென்னையிலிருந்து பயணம் செய்கிறார் அரசு பேருந்தில். அப்போது அந்த அரசு பேருந்தில் இருக்கக்கூடிய நடத்துனர் சகாயதா என்பவர் காவலரிடம் பயணச்சீட்டு வாங்கும்படி கேட்கிறார். அப்பொழுது அந்த காவலர் பயணச்சீட்டு வாங்க மறுக்கிறார். மறுக்கப்படும் போது, நீங்கள் எப்படி அரசு பேருந்தில் இலவசமாக செல்கிறீர்களோ அதே போல் எங்களுக்கும் இலவசமாக செல்வதற்கு உத்தரவு போடப்பட்டிருக்கு அப்படிங்கிறத அவர் மேற்கோள் காட்டி காவலர் தெரிவிக்கிறார். அதை கேட்ட நடத்துனர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இல்லை, நீங்கள் வர வேண்டும் என்றால் உங்களுக்கு கையில் வாரண்ட் இருக்க வேண்டும். வாரண்ட் இல்லாத பட்சத்தில் நீங்கள் சீருடை அணிந்திருந்தாலும் நீங்கள் வந்து பயணச்சீட்டை எடுக்க வேண்டும் என்று கூறுகிறார். அதோடு மட்டும் அல்லாமல் நடத்துனர் என்ன பண்ணுறாருன்னா, அவருடைய மொபைல் மூலமாக ஒரு வீடியோ எடுக்கிறார். அந்த வீடியோவை எடுத்து சமூக வலைத்தளங்களில் வெளியிடுகிறார். இதை பார்க்கக்கூடிய காவலாளர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்களும் வீடியோ எடுங்க, நானும் வீடியோ எடுக்கிறேன் என்று அந்த வீடியோவில் சொல்லப்படுகிறது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா, நடத்துனர் எடுத்த வீடியோ வைரலானதால் உடனே போக்குவரத்து துறையிலிருந்து ஒரு கடிதம் அனுப்பப்படுகிறது. அந்த கடிதத்தில் அந்த காவலர் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி ஒரு கடிதம் அனுப்பப்படுகிறது. அதுக்கு அடுத்தபடியாக தான் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசு பேருந்துகளிலும் விதிமீறல் நடைபெற்றுவதாக கூறி அபராதம் விதிக்கப்படுகிறது. அதாவது சீட் பெல்ட் போடல, ஹார்ன் அதிகப்படியாக இருக்கிறது. இந்த பிரச்சனையை உரிய தீர்வு எப்பொழுது கிடைக்கும் என்று தெரியாத வரைய அது கண்டினியூஸாக போட்டுகிட்டே இருந்தது. இது மிகப்பெரிய பிரச்சனையாகவே எல்லாரும் வைரலாக பரவிக்கொண்டே இருந்தது. இதுக்கான முடிவு நேற்று அந்த ஆறுமுக பாண்டி என்கின்ற காவலரும் சமாதானம் பேசி இருவரும் பரஸ்பரம் உறவு முறையை கொண்டாடி டீ குடிப்பது போல ஒரு வீடியோ வெளியிடப்பட்டது. அந்த வீடியோவை பார்க்கலாம்.
தம்பி, நம்ம ரெண்டு பேருமே வந்து போலீஸ் வேலை செய்கிறோம், அப்படிதானே?
சொல்லுங்கண்ணா. ஆமாண்ணா, அரசு.
நீங்கள் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு, நான் வந்து டிரான்ஸ்போர்ட் வேலை பார்க்குறேன், அப்படிதான் சார்?
ஆமாண்ணா.
ஆ, நீங்கள் அன்றைக்கி பஸ்ஸில் வந்தீங்க.
ம்.
வந்து அன்றைக்கி நீங்கள் வந்து உங்கள் கருத்து சொன்னீங்க, நான் என் கருத்து சொன்னேன், அப்படிதானே?
ஆமாண்ணா.
அப்புறமா நீங்கள் டிக்கெட் வாங்கி நீங்கள் ட்ராவல் பண்ணீங்க, அப்படிதானே?
ஆமாண்ணா.
ஆனால் இது சோசியல் மீடியாவில் வந்து பரவி ப்ராப்ளம் ஆனதுக்கு நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். என்ன?
நான் நானும் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். இனிமே இந்த இது இல்லாமல் நம்ம ரெண்டு பேருமே ரெண்டு துறையும் நண்பர்களாக பணியாற்றுவோம்.
சரி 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 சரி, ஓகே ஓகே ஓகே,
ஓகேங்களா? பார்த்துக்கலாம்.
சரி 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 சரி, ஓகே ஓகே.
ரெண்டு பேரும் நல்லபடியாக. ம்.